ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம் இன்னைக்கு பிருகு நந்தி நாடி முறைப்படி ஒருத்தருக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பிருகு நந்தி நாடி முறைப்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜனன கால சனீஸ்வரன் மற்றும் குரு மேலே கோச்சார கிரகங்களான சனீஸ்வரன் குரு தொடர்பு பெரும் காலம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுலேயே நல்ல வேலையில தாங்க நான் இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லைங்க, நான் இருக்கிற இதுலேயே இருந்துக்கிறேன், எனக்கு சேலரி ஹைக் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு உறுதியாக இந்த கோச்சார குரு சனீஸ்வரன் உங்களுடைய ஜனனகால சனீஸ்வரன் குருவை தொடர்பு பெறும் காலம் நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் நாடி முறையில நம்ம பார்க்கக்கூடிய விதிகள். ஆனா இந்த விதிகளுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஜனனகால சனீஸ்வரனும் குருவும் அதே போல கோச்சார சனீஸ்வரனும் குருவும் வக்ரகதி ஆகக்கூடாது. இவங்க வக்ரகதி ஆனாங்க அப்படின்னா அந்த வேலை தன்மை அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான விஷயமாகத்தான் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல எனக்கு குரு சனீஸ்வரன்லாம் வக்ரம் இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குருவும் சனீஸ்வரனும் வக்ரம் ஆனால் நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ஜீவனக்காரகனாகிய சனீஸ்வரனும் ஜீவகாரகனாகிய குருவும் தொடர்பு பெறும் காலம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அந்த நேரத்துல தான் உங்களுக்கு நல்ல வேலையில இருந்தா கூட ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னாலும் ஒரு சேலரி ஹைக் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னாலும் இந்த குருவும் சனீஸ்வரனும் நல்ல நிலையில இருக்கின்ற பொழுது உறுதியாக உங்களுக்கு தொழில் அப்படின்றது வாய்ப்பு ஏற்படும். அதுல இந்த தொழில் அப்படின்றதுமே ஒரு முன்னேற்றம் பெறும் காலம், ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்றது உங்களுடைய ஜனன கால சனீஸ்வரன் மற்றும் குரு மேல கோச்சார கிரகங்களான குருவும் சனீஸ்வரனும் தொடர்பு பெறும் காலத்திலையும் உங்களுக்கு தொழிலானது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையும். அதுல உங்களுக்கு அதிகமான லாபங்களை சேர்க்கும். சிலருக்கு தொழில் மாற்றம் அப்படின்றது எப்ப ஏற்படும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். தொழில் மாற்றம் அப்படின்றது சனீஸ்வரனோடு சனீஸ்வரன் தொடர்பு பெறும் காலத்துல உங்களுக்கு நல்ல தொழில் மாற்றம், அதே மாதிரி வேலையில மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, நல்ல தொழில் செய்கிறோம், நமக்கு வந்து அதற்கான அங்கீகாரம் ஏதாவது கிடைக்குமா, நமக்கு ஒரு அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு போஸ்டிங் கிடைக்குமா, அதற்காக வச்சிருக்கக்கூடிய யூனியன்ல நம்மளுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்குமா அப்படின்னா உறுதியாக உங்களுடைய ஜனனகால குருவை கோச்சார குரு தொடர்பு பெறும் காலம் இது எல்லாமே நடக்குங்க. அப்ப இந்த ஜீவகாரகன் ஜீவனக்காரகன், ஜீவகாரகனாகிய குருவும் ஜீவனக்காரகனாகிய சனீஸ்வரனும் தொடர்பு பெறும் காலம் ஒருவருக்கு உறுதியாக வேலை, வேலையில ப்ரொமோஷன், ப்ரொமோஷனோட சேர்ந்த ஒரு ஊதிய உயர்வு, தொழில், தொழிலில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மற்றும் ஒரு உயர்ந்த பதவியும் அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவமும் கிடைக்கும் வாய்ப்பு உறுதியாக இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து பேசிக்காக ஒரே ஒரு விஷயந்தாங்க, இவங்க ரெண்டு பேரோட வேற எந்த ஒரு பகை கிரகமும் தொடர்புல வரக்கூடாது. அதே போல இந்த ரெண்டு பேருமே வக்ரகதி ஆகக்கூடாது, அஸ்தங்கமும் ஆயிருக்க கூடாது. இந்த நிலையெல்லாம் சரியாக இருந்தால் உறுதியாக உங்களுக்கு நீங்கள் எண்ணிய வேலை மற்றும் தொழில் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.